ஒரு முறை நான் சொல்கிறது ஒரு பதினஞ்சா இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் ஒரு அம்மா பிரசவத்துக்கு சேர்த்துருக்காங்க. அவங்களுக்கு மூணு யூனிட் பாட்டில் தேவைப்படுது. என் நம்பர் எப்பவுமே அவங்ககிட்ட இருக்கும். இப்போ நான் கொடுக்கறதில்லை, எனக்கு சுகர் வந்து உடம்பு சரியில்லை ஆனதுனால நான் கொடுக்கறதில்லை. நான் ஒரு பத்தொம்பது முறை பிளட்டு கொடுத்துருக்கிறேன். அவங்ககிட்ட எப்பவுமே என்னுடைய நம்பர் இருக்கும். உடனே எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு தேவைப்படுதுங்க, இந்த பி பாசிட்டிவ் கூப்பிட்டாங்க. நான் போனேன். நான் போகிறதுக்கு முன்னாடி அந்த அம்மாவோட அம்மா வந்து நான் பிளட்டு கொடுக்குறேன்னு ஏறி பிளட்டை பெட்டை படுத்து இன்ஜெக்ஷன் தான் அந்த சிரிஞ்சு ஏற்றி போடுறாங்க. சுத்தமாக பிளட்டே வரல. அந்த அம்மா பயப்படுறாங்க. அவங்க கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்குது, பயப்படுறாங்க. அவங்க டாக்டர் என்னன்றாங்க, அந்த பந்தை அழுத்துங்கம்மா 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 அழுத்துறாங்க. ஒரு ட்ராப் கூட டியூப்ல பிளட்டு இறங்கலை. கஷ்டப்பட்டு ஒரு கால் யூனிட் வந்தது, அவ்வளோதான். அதுக்கு மேலே வரல. அம்மா வேணாம்மா நீங்கள் இறங்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கொடுத்தேன், போனாங்க. அது மாதிரி அந்த பய உணர்ச்சி ஒன்று தெரிஞ்சுங்க, நீங்கள் பிளட்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் பியூரிஃபை ஆவீங்க. நம்ம கரெக்டுங்களா? புதிய ரத்தம் உற்பத்தி ஆகும். புதிய ரத்தம் உற்பத்தி ஆகும் உற்பத்தி ஆகும். நம்ம வந்து ரொம்ப பொலிவோடு இருப்போம். நான் என்னுடைய கணக்கு நான் வந்து ஏறக்குறைய ஒரு ஐம்பது யூனிட் கொடுக்கணும்னு நினச்சேன். இயற்கை எனக்கு சரி பண்ணிடுச்சு. பத்தொன்பது முறை தான் என்னால் கொடுக்க முடிஞ்சுது. அதில் ஒரு முறை என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன். பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் நான் வந்து பிளட்டு கொடுத்துட்டு வந்தேன். எங்கள் அம்மாவுக்கு பிளட்டு தேவைப்படுது. நான் போய் யார்கிட்ட போய் கேட்டு இருக்குது? நானும் எங்கள் தம்பி என்ன பண்ணோம், யார்கிட்டையும் எதுவுமே சொல்லலை. ராமச்சந்திராவில் நேராக போனோம், பிளட்டை கொடுத்துட்டோம். பிளட்டை கொடுத்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் என்னுடைய ஃபேமிலி டாக்டர் வந்து டாக்டர் ராகவன், அவர்கிட்ட கேட்டேன், சார் இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் நான் பிளட்டு கொடுத்தேன், ஆனால் அம்மா உடம்பு சரியில்லையும் போது நான் கொடுத்துட்டு வந்துட்டேன், எனக்கு என்ன பிரச்சனை என்ன வருமா? ஏன்னா என்ன வண்டி சார் அப்புறம் சைக்கிள் தான் நம்ம போவோம், என்ன பிரச்சனை வருமா? இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு? என்ன I am all right அப்படின்னு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனிமேல் போயிட்டு அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா சடனாக பிளட்டு குறைஞ்சிச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு சிக்கல் வந்துடும். ஏதோ ஒரு எமர்ஜென்சின்னு தெரியாத கொடுத்துட்டீங்க, போனது போட்டோம், இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னார். எங்கள் முடிவு எனக்கு அது தெரிஞ்சாலும் கூட நான் அப்போ எடுத்த முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்கள் அம்மா கொடுத்த உடம்பு தானே இது, இருந்தால் என்ன இல்லைன்னா இல்லை அப்படின்ற ஒரு தைரியத்தை தான் கொடுத்தோம். அப்போது அந்த சூழ்நிலை நம்ம வேறு யாரையும் போய் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மளால முடியல. ஆனால் அது தப்பு தான். அந்த நேரத்துக்கு ஏதோ எங்கள் மனசில் பட்டது ரைட்டுன்னு தெரிஞ்ச வேண்டி அது மாதிரி கொடுக்க தான் கூடாது. Minimum three months or six months. என்ன டாக்டர் கரெக்டுங்களா? அதானே, அதுதான் மெடிக்கல் இதுவே.
சிக்ஸ் மந்த்ஸ்
மூணு மாதம்
இல்லை, சிக்ஸ் மந்த் இல்லை.
சிக்ஸ் மந்த்ஸ் கொடுக்கலாம்,
அதே நேரத்தில் ஃபிஃப்டி இயர்ஸ் தாண்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்த
கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ஒரு நாட்டு யார் கேட்குறாங்க?
யோ எண்பது வயசு பாப்பா.
சும்மா வந்து.
என் பிளட்டே ஒர்க் ஆகாது.
மருத்துவர் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்த்துக்கோ, நீங்கள் வராதீங்க.
நானும் சார் மூணு மூணு பேர் ஆயிடலாம்.
வ- வராம தான் பெட்டர்.
ஸ்பீட் லிமிட்லாம் வந்து பார்த்துக்கோங்க. ஸ்பீட் லிமிட்டு என்ன இருக்கோ அந்த ஸ்பீட் லிமிட்டில் போகிறது நல்லது. முப்பது ஸ்பீட் லிமிட்னு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அங்கே ஐம்பது போனோம்னு வச்சுங்க. பொதுவாகவே வந்து வேகம் விவேகமானது அல்ல. நாம் பொதுவாக நமக்கு வந்து விபத்து ஏற்படுறதே வந்து நம்முடைய அறியாமை தான். நம்ம கொஞ்சம் சுணக்கம் ஏற்படுத்தக்கூடிய விளைவு தான் நம்ம வந்து இப்போ நீங்கள் வந்து ஏழு மணி ஏழு பத்துக்கு ட்ரெயின்னு வச்சுங்க. நீங்கள் காத்தால வேலை அந்த ஏழு ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா கம்மால் தெரியல, எப்படி வரான் எப்படி போகிறான்னே தெரியாது.
அவங்களுக்கே தெரியாது.
டபுள்ஸாக போவாங்க எல்லாருமே. அவங்க பொண்ணு எட்டு போய் விடுறதோ இல்லை அவங்க ஒய்ஃப் எட்டு போய் விடுறதோ அவங்க மகன் எட்டு போய் விடுறதோ பார்த்தீங்கன்னா சரு புரு சரு புரு சரு புரு. ஏன் அந்த மாதிரி அவ்வளோ அவசரம்? ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி கிளம்புங்களேன். ஓ நமக்கு தெரியுது ஏழு பத்துக்கு ட்ரெயின், ஏழு மணிக்கு அங்கே போயிரு, அதுக்கு ஆறு முக்கால் கூட்டின்னு கிளம்பு. என்ன பண்ணுறீங்க நீங்கள்? ஏழு அஞ்சுக்கு கிளம்பிட்டு அந்த அஞ்சு நிமிஷத்தில் போய் அச்சு குச்சின்னு ஓடி அவன் அந்த கல்லு நின்று கொட்டி வச்சுக்கிறான். அதில் கீழே விழுந்து இன்னும் டீ கடைக்கு போகிறது இல்லை. ஏன்னா இவங்க எல்லாருமே பாஸ் வச்சுருக்காங்க. ஏழே கால்
நீங்களாவது கம்மால் தெரு சொல்றீங்க, இந்த தேராண்ட ராங்கில் திரும்புறான் பாருங்க. அந்த நேரத்தில் வந்து எல்லாமே ராங் தான், மார்க்கெட் வரைக்கும் ராங்.
என்னங்க அவனுடைய அந்த மோட்டிவேஷன். வண்டி ஓட்டும் போது நிதானமான ஒரு நிலைமையில தான் வண்டி ஓட்டணும். அவங்களுடைய மோட்டிவேஷன் ஃபுல்லாக என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அங்கே போய் சேர்ந்துடணும் அப்படின்ற எண்ணம் தான் இருக்குது.
ஸ்டேஷனை போய் ட்ரெயினை பிடிக்கணும்.
கண்டி பின்னாடி யார் வராங்க, நம்ம உட்காந்து எதிராங்க.
அந்த தேர் எதிர வந்து நின்று பாருங்க ஏழு மணிக்கு.
இவன் சீக்கிரமா ஏறி உட்காந்து முன்னாடி கூட இவன் போய் வரான்ட்டு விட்டாங்க.
ஏங்க இரநூறு வண்டி போகுதுங்க அந்த அந்த பத்து நிமிஷத்துல லாங் ரூட்ல.
ரொம்ப அதாவது அவங்க இந்த டைமை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஸ்பீடில் அட்ஜஸ்ட் பண்றாங்க.
ஆ
அதை பண்ணக்கூடாது. ஐந்து நிமிடம் திட்டமிட்டா சரியா இருக்கும் எதுவுமே. இப்போ நீங்கள் நாளைக்கு டூர் போறீங்க, அதுக்கு முன்னாடி இருந்து துணி மணி எடுத்து வச்சுக்கோங்க, பேஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க, ப்ரெஷ் எடுத்து வச்சுக்கோங்க, என்னென்ன தேவையோ எல்லாம் மாத்திரை போடுறவங்க மாத்திரை எடுத்து வச்சுக்கிறீங்க, எல்லாத்தையும் வச்சுக்கணும். அமைதியாக போனால் நமக்கு எப்படி இருக்கும்? சுகமாக இருக்கும்.
இதுதான் சொல்றேன்.
ஆனால் இது வந்து சோகமாக தான் அமையுது. ஏதோ அவங்களுக்கு ஓய்வு கண்டி அது எவ்வளோ நாளைக்கு போவோம்னா போகும்.
யோ முச்சா சாவடிச்சுன்னு.
தினமெல்லாம் இயற்கை ஒரே மாதிரி இருக்காது, அது வேற.
ஃப்ரூட்ஸுக்கு தனி பை. ஆமா, நாங்க ரெண்டு பேரும், நாங்க ஒரு மூணு பேர்.
அது மாதிரி எதுலேயுமே வாழ்க்கையே வந்து திட்டமிடல் தான் சொல்றாங்க. திட்டமிட்ட வாழ்கிற வாழ்க்கை சுகமாக அமையும், அருமையாக அமையும். அதே தான் எல்லாத்துலேயுமே. எதுக்குமே வந்து ஒரு கணக்கு போடுங்க. வாழ்க்கைக்கு தேவையானது மூணு, ஏன், எதற்கு, எப்படி. இந்த மூன்று கேள்வியை எல்லாத்துலேயுமே நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைன்றதே வராது. இப்போ நான் இங்கே வரேன், ஏன் வரேன், அவன் ஏன் என்னை எதுக்காக கூப்பிட்டாரு, நாம் எப்படி போகணும், இந்த மூணு கேள்விக்கு நான் பதில் வச்சிருந்தேன்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன் போனாங்க, அவருக்கு வேறு வேலை கிடையாது, நம்மளை கூப்பிட்டு உட்காந்து வச்சுக்கிறாரு அப்படின்னு நினச்சேன்னு வச்சுங்க, எதுவுமே ஒரு சுகம் இருக்காது. சரி, நம்ம அங்கே போகும்போது பத்தரை மணி பத்து மணிக்கு போடுகிறாரு, பத்தரைக்கு போகலாமா, எனக்கு வந்திருப்பாங்களா, சரி, அங்கே போய் எப்படி பேசணும், என்ன சப்ஜெக்ட் பேசணும், அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, இதெல்லாம் நான் வந்து முன்னாடியே யோசனை பண்ணேன்னா உங்கள்கிட்ட பேச முடியும். எதுவுமே இல்லை நான் வந்தேன்னு வச்சுங்க, சும்மா அப்படியே ஏந்து போக வேண்டியதுதான். இது இப்போ உங்களை பார்க்குற போது எனக்கு தென்கச்சி சுவாமிநாதன் சொன்னதான் ஒன்று ஞாபகம் வருது. அவர் சொல்கிறாங்க, கும்பலாக இருந்தால் எனக்கு பேச வராதுங்க, நான் ரேடியோவிலே பேசி பழக்கப்பட்டவன், என் முன்னாடி யாருமே இருக்கக்கூடாது, நல்லா பேசுவேன். அது மாதிரி என் முன்னாடி கொஞ்சம் பேர் இருக்குன்னா நான் தப்பிச்சிட்டேன். நிறைய பேர் இருந்தாங்கன்னு வச்சுங்க,
இன்னும் நல்லா வரும்.
அது மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே ஒழுங்காக செய்து நேரத்தை கடைபிடிச்சு நலமோடு வாழ்வோம். எல்லார் வாழ்க்கையும் சிறப்படைய என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.